18ஆம் நூற்றாண்டிலேயே பள்ளிகள் தொடங்கிய பெருமை நம்முடைய நாடார் சமுதாயத்திற்கு உண்டு. ஆங்கிலேயருடைய ஆட்சி காலத்திலேயே ஆங்கில பள்ளியை தொடங்கிய பெருமை நம்முடைய நாடார் சமுதாயத்திற்கு உண்டு. 18ஆம் நூற்றாண்டிலேயே கல்விதான் நம்முடைய மக்களுக்கு முன்னேற்ற பாதையை கொடுக்கும் என்ற ஆழமான நம்பிக்கையோடு முதன் முதலில் 1888வது ஆண்டில் விருதுநகரிலே வாழ்ந்த நாடார்கள் நம்முடைய உறவு முறைகள் சார்பாக சத்திரிய வித்யாசாலா என்ற ஒரு பள்ளியை தொடங்கியிருக்கிறார்கள். இந்த பள்ளிதான் இந்திய திருநாட்டிலேயே அனைவருக்கும் முன்மாதிரியாக இருந்த ஒரு பள்ளி என்ற பெருமைக்குரிய ஒரு பள்ளி. இந்த பள்ளிக்கூடத்தில் தான் பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் படித்திருக்கிறார்கள். 1888 அந்த காலகட்டத்தில் இந்த பள்ளிக்கு வருகின்ற மாணவர்கள் மதிய வேளையில் பசியோடும் பட்டினியோடும் படிப்பதை கண்ட அங்கிருந்த ஆசிரியர்கள் நம்முடைய உறவின் முறை நிர்வாகிகளிடத்திலே சென்று, இங்கு வருகின்ற மாணவர்கள் சில பேர் இங்கு பசியோடும் பட்டினியோடும் வந்து படித்துக் கொண்டிருக்கிறார்கள், இவர்களுக்கு ஏதாவது நாம் ஒரு மாற்று வழியை செய்தால் நன்றாக இருக்கும் என்பதை சொல்லி அந்த நேரத்திலேயே நம்முடைய உறவு முறை நிர்வாகிகள் பள்ளியில் படிக்கின்ற மாணவர்கள் பசியோடும் பட்டினியோடும் படிக்கக்கூடாது என்பதற்காக பள்ளிக்கு படிக்க வருகின்ற அனைத்து மாணவர்களுக்கும் மதிய வேளையிலே இலவசமாக உணவு வழங்கியிருக்கின்றார்கள். இந்த உணவானதை எப்படி வழங்கியிருக்கிறார்கள் என்றால், நம்முடைய உறவின் முறை சார்பாக நம்முடைய உறவின் முறை மக்களிடத்திலேயே தினந்தோறும் ஒரு பிடி அரிசி நீங்கள் தானமாக கொடுக்க வேண்டும் என்று சொல்லி உறவின் முறை சார்பாக அதை வசூல் செய்வதற்கும் ஆட்களை நியமித்து அரிசிகளை வசூல் செய்து வந்து தினந்தோறும் பள்ளியிலே மதிய வேளையில் படிக்கின்ற மாணவர்களுக்கு இலவச உணவை வழங்கியிருக்கிறார்கள். காலப்போக்கில் தினந்தோறும் இவர்களால் அந்த அரிசிகளை வாங்க போக முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்ட போது அந்த மக்களிடத்திலே சொல்லியிருக்கிறார்கள், நீங்கள் வீட்டிலே தினந்தோறும் ஒரு பிடி அரிசி எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள், நாங்கள் வாரத்திற்கு ஒரு முறை வந்து உங்களிடத்திலே வாங்கிக் கொள்கிறோம் என்று சொல்லி பிற்காலத்தில் அது நாட்கள் படப்பட கொஞ்சம் கொஞ்சமாக வாரத்திற்கு ஒரு முறை வசூல் செய்து அங்கு மதிய உணவை வருகின்ற மாணவர்களுக்கு மதிய உணவு கொடுத்திருக்கிறார்கள். இந்த பள்ளியில் தான் பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் படித்திருக்கிறார்கள். பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் படித்ததனால் இந்த பள்ளியும் பெருமை பெற்றது. இந்த பள்ளியில் படித்தோம் என்ற பெருமை காமராஜருக்கும் இருந்தது. நாட்டிலேயே அனைவருக்கும் முன்மாதிரியாக இருந்த இந்த பள்ளி, இந்த பள்ளியில் படித்த காரணத்தினாலோ என்னவோ பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் நாட்டின் முதல்வராக வந்தபோது தமிழகம் எங்கும் பள்ளிக்கூடங்களை தொடங்கி படிக்கின்ற மாணவர்களுக்கு மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தார் என்று கூட நாம் சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு இந்த பள்ளியானது 18ஆம் நூற்றாண்டிலேயே இந்தியாவிற்கே பெருமை சேர்த்த ஒரு பள்ளியாக கருதப்பட்டது. இன்றளவும் அந்த பள்ளி பெருமைக்குரிய மேல்நிலை பள்ளியாக விளங்குகின்றது. நாடார்களால் முதல் முதல் துவங்கப்பட்ட பள்ளி என்ற பெருமைக்குரியது. நாடார்களுக்கு பெருமை தேடி தந்த முதல் பள்ளிக்கூடம் இதுதான் என்பதை சொல்லிக் கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி, வணக்கம்.